Dear friends, back to our channel life is journey Y2K. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கொடைக்கானல் வந்திருக்கோம். ஸோ இந்த கொடைக்கானல் வந்து மலைகளின் இளவரசின்னு சொல்லுவாங்க கொடைக்கானல். ஸோ அந்த இடத்த நம்ம வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அட்மாஸ்பியர், ஒரு மன அமைதியாக இருக்கிற இடம் இது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலாம் கிராமங்கள் இருக்குது, குட்டி குட்டி கிராமங்கள்லாம் இருக்குது. நம்ம இங்கே தான் ரிசார்ட் எடுத்து தங்கியிருக்கோம். ஒரு அருமையான இடம் இது. வந்து திண்டுக்கல்லேருந்து நம்ம வரும்போது ஒரு ஹோட்டலில் சாப்பிட நிறுத்தணும். அங்கே வந்து கொடைக்கானல் ஏதாவது உங்களுக்கு ரிசார்ட் ஏதாவது தெரியுமான்னு கேட்டதுக்கு அவங்க தான் வந்து சொன்னாங்க, இது மாதிரி இந்த இடத்துக்கு வாங்க, ரிசார்ட் இருக்குது, இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச இதுதான், ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது சொல்லிட்டு நம்பர் கொடுத்தாங்க. அது வராரு பார்த்தீங்களா, அவர் தான் அய்யனார்ன்றவர். வேறு லெவல் இடம்லாம் பார்த்தீங்கன்னா. அவர் ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு நம்பிக்கையான ஸ்டாஃபாக இருக்கார். இந்த இதுக்கு ஹோட்டலுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா இதில் பாண்டிச்சேரியில் இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு அருமையான இடத்த வந்து காட்டி கொடுத்துருக்காங்க. நான் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு. நேற்று நைட்டில் வந்தவங்க அதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கலை, ஃபுல்லாக ஒரே ஃபாக் மாதிரி இருந்தது. எடுத்தாலும் அந்த அளவுக்கு இதுவாக இருக்காதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலை. யாருக்குமே அந்த வீடியோ எடுக்கணுன்ற ஐடியாவும் இல்லை, ஒரே டயர்டு வேறு. நாங்கள் நான் ஸ்டாப்பாக வந்திருக்கோம் சென்னையிலேருந்து, அதனால் வீடியோவும் எடுக்கலை. நாங்கள் நேற்று வரும்போது இந்த ரோடெலாம் அப்படியே ஒரு பெரிய ஏதோ ஒரு ஹில்ஸ் மேலே ஏறுற மாதிரியே இருந்தது, ஆஃப் ரோட் மாதிரியே இருந்தது. இந்த ரோடு பாருங்கள் எப்படி இருக்குது. இதுதான் நாங்கள் நைட்டு வந்தோம். நல்லா இருந்தது, செமையாக இருந்தது. ஒரு பெரிய அப்பு, அப்புறம் ஒரு டவுன் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் முன்னாடியே ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. அந்த இடம் பேர் கூட எனக்கு மறந்துருச்சு. ஆனால் நான் அதை கரெக்டாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டுடுறேன், எங்கேருந்து எங்கே வரணுங்கிறத நான் போட்டுடுறேன். இந்த ரிசார்ட்டோட மேப்பும் அட்ரஸும் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வாங்க. நல்ல சூப்பரான ஊருங்க, பயங்கரமாக இருக்குது. இப்போ வந்து யாருமே அந்த ஃபால்ஸுக்கு போயிருக்க மாட்டாங்க. அந்த ஃபால்ஸ்க்கு வந்து அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அது ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ். அதுக்கு பேமெண்ட் வந்து சம் இருக்குது. ஆனால் அவர் எங்களோட பழகினதால் எங்களுக்கு அந்த பேமெண்ட்டில் எதுவும் கேட்கல. நாங்களாக விருப்பப்பட்டு போகும்போது எதாவது கொடுக்கலான்னு ஒரு இதில் இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலம்புற பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க. இட்லி, சட்னி, சாம்பார், வடை, பொங்கல் வேறு லெவலில் இருந்தது. உங்களுக்கு எது வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எந்த மெனு வேணுமோ அந்த மெனு கொடுப்பாங்க. ரூம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டீசெண்டாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை வந்து யானையோட அடிவாரம்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா இந்த ஆடி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா யானை வந்து இங்கே விசிட் பண்ண வருமா, பலாப்பழத்தெல்லாம் சாப்பிட்றதுக்காக யானை வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. யானையை வந்து பார்த்துருக்காங்க, அவங்க வீடியோவும் காட்டினாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இடம் இது. இந்த பலாப்பழம் வாசனை வந்து எங்கே மூடி வச்சாலும் அது ஆட்டோமேட்டிக்காக பழுத்துருச்சுன்னா அந்த வாசனையை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. ஊர் ஃபுல்லாக நல்லா மணக்கும். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். இந்த பஸ்லலாம் போகும்போது பலாப்பழம் கட் பண்ணுவாங்க பாருங்கள், அப்படியே ஒரு வாசனை தூக்கும் பாருங்க, ஐயோ செமையாக இருக்கும். அப்புறம் எனக்கு இன்னொரு அனுபவம் என்னென்னா, நாங்கள் வந்து இதில் வயநாடு போயிருந்தோம். போயிட்டு வரும்போது ஒரு ஒரு சேட்டா வீட்டில் போயிட்டு பலாப்பழம் கேட்டோம். அவங்க சும்மா எடுத்துக்கோன்ட்டாங்க பலாப்பழத்தை. என்ன எல்லாம் காய், நாங்கள் சும்மா எடுக்கலை, ஒரு 100 ரூபா கொடுத்தோம். வாங்க மாட்டேன்ட்டாரு. அப்புறம் வாங்கிட்டாரு. ஒன்று காய், ஒன்று பழம். ஒன்று இப்போ கட் பண்ணலான்னாங்க, இன்னொன்று வந்து ஒரு 2 நாள் கழிச்சு கட் பண்ண சொன்னாங்க. அது பார்த்தா நாங்கள் வயநாடெலாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போதே கரெக்டாக கோயம்புத்தூர் வரோம், பழுத்து அப்படியே காரே கம கம கமன்னு வாசனை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு மாமியார் வீடு இருக்கேன், அங்கே வந்து சும்மா அதை கட் பண்ணி அவ்வளோ பெரிய பழம் செம்ம பெருசாக இருந்தது. குறைஞ்சது அது பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் வெயிட்டு, அதுக்கும் மேலே தான் இருக்கும். பயங்கரமாக இருந்ததுங்க. சொலலாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருந்தது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, பயங்கரமான டேஸ்ட். அது மாதிரி பலா சுளையை வந்து நான் சாப்பிட்டதே கிடையாது லைஃப்பில். வேறு லெவல். இடம் பாருங்கள் என்ன மாதிரி அல்டிமேட்டாக இருக்குது. கொடைக்கானல்லாம் இப்படி இருக்கணுங்க. சூப்பரான வெதரு, ஒரு வெயில் கூடயே சேர்த்து ஒரு சில்னஸ், அழகாக இருந்தது. ரொம்ப இதமாக இருக்குது இந்த வெயிலும் கூலிங்கும். ஒரு இதமான கிளைமேட்டுங்க இது. ரொம்ப அழகாக இருக்குது. கொடைக்கானல்லாம் வந்து நம்ம ஊர்லேயே இருக்குது. யாரும் வந்து நிறைய பேர் இதை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வராங்க. நம்ம தான் நிறைய மிஸ் பண்ணிட்டோம். இது மாதிரி இடத்தெல்லாம் வந்து பார்க்கறது மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதை விட்டு நம்ம அங்கே போகணும் இங்கே போகணும், வெளிநாட்டு டூரே நம்ம போட்டுட்ருக்கோம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா. நம்ம ஊரை முதல்ல தமிழ்நாட்டில் இருக்க இடத்த சுற்றி பாருங்கள், அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு போகலாம். அவ்வளோ ஒரு அழகான இடம். இந்த கிராமம்லாம் பாருங்களேன், இன்னும் அழகாக இருக்குது. கொஞ்சம் மக்கள் தான் இருக்காங்க. ஸோ அவங்க சந்தோஷமாக வாழ்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பொல்யூஷன் கிடையாது. இன்னும் காலகட்டங்கள் வந்து பொல்யூஷன் வந்துடும். ஆஃப் ரோடுங்க. காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் பயங்கரமாக வந்துடும். ஏன்னா இங்கேயும் வந்து இடத்தெல்லாம் அழித்து அழித்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சென்னை வாசிகள் இது மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து இங்கே லேண்ட் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இடம் வாங்கி இருக்கிற காட்டெல்லாம் அழிச்சிட்டாங்க. வந்து ரெசார்ட் கட்டுறது, ஹோட்டல் கட்டுறது, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறது, இது மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சென்னை ஃபுல்லாக இப்போ ஃபுல்லானதும் இப்போ அடுத்து கொடைக்கானலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வாங்கி இடம் வாங்கி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம ஆஃப் ரோடுங்க இது, சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது. கார் கூட போகலாம்னு நினைக்கிறேன். காரும் தான் போகலாம். நல்லா அழகான இது வந்து ப்ரைவேட் ஏரியா இது. ஸோ எல்லோரும் வந்து பப்ளிக்கில் வர முடியாது. அது இவங்களுக்கு தெரிஞ்சவங்கன்றதால அவங்க வந்து ஃபோனில் பர்மிஷன் கேட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. உண்மையிலே நம்ம ரோடு வந்து ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஃபீல் கொடுக்குது.
செம்ம அட்வென்ச்சரு, சரியான அட்வென்ச்சர் ரோடுப்பா இது.
ரொம்ப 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 அழகாக இருக்குது.
இது மாதிரி ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து அதிகமாக போனதே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் லடாக் போகிறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரியான சூப்பருங்க இதெல்லாம், சரியான ஆஃப் ரோடு. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேட் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த கேட் எப்போவுமே மூடி வைப்பாங்க. இன்றைக்கி நம்மளுக்காக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு தான் இவங்க. இந்த போகிற இது பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் போகிறோம்ல, இவங்களோட ஃப்ரெண்டோட இதுதான் போகிறோம். சூப்பரான இது.
குறைஞ்சிருச்சு தண்ணி நிறையா வரும். மழை இல்லாதனால இதெல்லாம் நிற்கவே முடியாதுப்பா. அட்டைப்பூச்சி அப்பிடும் மழை காலத்தில், அது போல் அட்டை கடிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடந்து வந்த பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம மார்க் வந்து அட்வென்ச்சர் ரைடு அட்வென்ச்சர் ரைடுன்னு கேட்டார். ஃபுல் அட்வென்ச்சராக ஒரு ரைடு கொடுத்தாச்சு.
மொத்தமாக
இப்போ வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறோம். இது அவ்வளோ சீக்கிரம் யாரும் வர முடியாது.
கொஞ்சம் கீழே குனிஞ்சு
இது வரணும்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வரணும்.
அவரைக்கு வேணுமா?
இந்த பாருங்க வேலி போட்டிருக்காங்க பாருங்க, ஃபாரஸ்ட் பார்த்தீங்களா, தெரியுதா மேலே வேலி. இது கம்பிலாம் போது பார்த்து போங்க. Hello hi. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் ஒரு 500 மீட்டர்ஸ் கிட்ட வாக் பண்ணணும். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த ட்ரெக்கிங் சூப்பராக இருக்கும். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோன்னா அந்த ஃபால்ஸோட சத்தம் அழகாக இருக்கும். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா செமையாக அட்டை பூச்சி இருக்குமா.
தண்ணியே இல்லை, அது குறைஞ்சிருச்சு ஃபுல்லாகவே ட்ரை ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஓகே, சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஐயோ அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
இந்த இடத்துல
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தான் வந்து எப்படின்னா பொண்ணா
இங்கே பார்த்து சொல்லுங்கள். அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோட நேம் அய்யனார்.
அய்யனார்
ஆமாம், இந்த ஏரியா வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஃபால்ஸில் ஃபுல் எப்பயுமே தண்ணி வந்து உங்களுக்கு குறையாது. நல்ல வியூ பாயிண்ட்டு எல்லாமே நல்லா இருக்கும். அனிமல்ஸ்லாம் வரும் இந்த இதில், யானை, எலிஃபண்ட் எல்லாமே பார்க்கலாம். இங்கே வர்றவங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. செம்ம ஒரு இது உங்களுக்கு.
அண்ணா வந்து அய்யனார். அவர் தான், அவரோட இதில் தான் நம்ம ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கோம். ரூம் வந்து சொல்லவே வேண்டாம், வேறு லெவலு, செம்ம க்ளீனாக செம்ம டீசெண்டாக இருக்குது. அதே மாதிரி அந்த அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா சுற்றி காடு, காட்டுக்கு நடுவில் ஒரு வீடு, அது இவங்களது தான். நீங்கள் யார் வந்தாலும் அய்யனார் அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு நம்பர் கொடுக்குறேன். இதுக்கெலாம் வந்து ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்குது. அவர் என்ன டீட்டெயில் அவர்கிட்ட நீங்கள் டீட்டெயில் ஃபோன் பண்ணி கேட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் கூட்டு போய் காட்டுவாங்க. அதே மாதிரி ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோம்மேடு ஃபுட்டு. அதுவும் பூ இட்லிலாம் சான்ஸே கிடையாது, அப்படியே மல்லிப்பூ மாதிரி இருக்குது. சாம்பார் சட்னி உங்களுக்கு என்ன வெரைட்டி டிஷ் வேணுமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி நான்வெஜ் எது வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு, வெஜ்ஜு வேணாலும் கிடைக்கும். அதனால் இவரை நம்பி தாராளமாக வரலாம். ஐயனாருங்கிறது ஐயனார் கெத்து தான் அது. தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே ஓகே, தேங்க்ஸுங்க.
இந்த ஃபால்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டேன்.
இதுலதான்ப்பா கரண்டி சாப்பிட்டு நல்லா இருக்குங்க.
இந்த பாருங்க, இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி பாருங்க, என்ன அழகாக போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, தண்ணியெல்லாம் பாருங்க, அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க. தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க,
உள்ள போட்டுறாங்க.
இல்லை
இந்த முட்டு முட்டு விற்பாங்க.
இந்த பாருங்க, இது வந்து இந்த பாருங்க, மீன் பாருங்க, மீன் மீன் மீன்
தண்ணியில் முட்டு பாரு.
மீன் பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. வாவ்.
உள்ளே
ஃபஸ்ட் டைம் கோப்ரோ வந்து தண்ணியில் விட்டு பார்க்குறோம். செமையாக இருக்குது, ஒரு டேமேஜும் ஆகலை, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கோப்ரோ ஹீரோ 9 ஒர்த்துங்க, நல்ல ஆக்ஷன் கேமரா.
இப்படி காட்டலாங்களா? பள்ளம் அப்புறம் அடி வட்டோன்னா ஏன்னா சதை சதையாக ஆகி போயிடும்.
இந்த ஃபால்ஸ் பேர் என்ன சொன்னீங்க?
அஞ்சராமந்த ஃபால்ஸ்.
அஞ்சராமந்த ஃபால்ஸ் தான் இது. இந்த பாருங்க, அப்படியே அழகாக போயிட்டு இருக்கு பாருங்க. மழை காலத்துலாம் இங்கே செம்மதையாக தண்ணி போகும். இந்த டவுன் இறங்கி போகிறது ரொம்ப ஆபத்தான விஷயம். அந்த டைம்லலாம் நேராக இங்கே இருந்தாங்கன்னா விழுந்தாலும் நேராக அங்கே கரைக்கு போயிடலாம்.
ஆமாம், அங்கே போயிடுவோம், நம்ம கடைசி போயிடலாம்.
இதான் இங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த Palani to Kodaikanal rope car இந்த பள்ள அடிவாரத்தில் தான் வந்து போடுறதுக்கான பிளான் போட்டு வச்சுருக்காங்க. பட் எல்லாமே அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த அப்ரூவல்லாம் கொடுத்துட்டாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து. அதுக்கான ப்ராசஸிங் இன்னும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. அப்படியே போனீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா குறிஞ்சி ஆண்டவர் கோவில் இங்கே தான் இருக்குது. ஸோ அங்கே தான் லேண்டிங். நீங்கள் பழனியில் ஏறுனீங்கன்னா குறிஞ்சி ஆண்டவர் கோவிலில் தான் லேண்டிங். ஸோ இப்போ மேலே போனால் தான் குறிஞ்சி ஆண்டவர் கோவில் இருக்குது. இந்த பள்ளத்தாக்கை நோக்கி தான் வந்து அந்த ரோப் கார் வரப்போகுது. வந்துருச்சுன்னா அது ஒரு ட்ரிப்பு நம்ம வருவோம். அண்ணன் வந்து செம்மையாக போயிட்டுருக்காரு, நம்மளும் சேர்ந்து போவோம்.
பார்த்து பொறுமையாக வாங்க, வரதா இருந்தா.
முதல்ல எல்லாம் பயப்பட மாட்டேன்.
கால் ஒடிஞ்சிச்சுல.
இதுக்கப்புறம் நம்ம அப்படியே மேலே போயிடலாமா? நம்ம இப்போ போயிடுவோம்ல. ஆ
Come on, என்ன என்ன இவர் என்ன பண்றாரு இவரு?
360 ஆங்கிள்
ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றுறடா, ஸ்லோவாக சுற்றணும்.
அது கரெக்டாக வரும் வேணாம். அதில் ஐயா வணக்கம்.
இந்த பங்களாவோட பார்த்துக்கிறாங்களா அவங்களோட அப்பா.
வணக்கம் வணக்கம். வாங்க.
நீங்கள் எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து?
நான் வந்து இப்போ ஒரு மாதம்.
ஒரு மாதம் ஆச்சா? ஒரு மாதம் இங்கே தான் இருக்கீங்களா? சரி சரி சரி.
ஓ, மேலே
இந்தாங்க இன்னொரு இன்னொரு.
அது எப்படி மேலே போவாங்க?
இந்த இங்கே இருக்குதா? இப்போ
ஓ இப்படியா? இது பார்த்தீங்கன்னா அவரை. இதை பாருங்க, அவரைக்காய் பாருங்க.
அதுக்கும் சரி இருப்பாங்க. பங்களா செம்மையாக இருக்கும்.
அவரைக்காய் அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக. இங்கே பாருங்க, கோழியெல்லாம் செஞ்சுக்கிட்டு அழகாக.
இந்த இது பீன்ஸு, இது ஒரு பீன்ஸு, இது அவரை கிடையாது, பீன்ஸு.
சாரி, இது அவரை கிடையாது, பீன்ஸ் தான்.
இது செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. மழை வாழை அது அங்கே இருக்கு. அப்படி உள்ள விட போய்
இது ஒரு விதமான பீன்ஸ் தான் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மலை வாழை எப்படி இருக்கு பாருங்க, மலை வாழை.
அவரை மாதிரி தானே இருக்கும், பெருசாக வரும் பீன்ஸு.